வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்றைக்கி நாம் எழுத்தாளர் சிவசங்கரி அவர்கள் எழுதிய அப்பா என்ற நூலிலிருந்து முதல் அத்தியாயத்தை சுருக்கமாக பார்க்க போகிறோம். இது ஒரு விமர்சனம்தான், முழுமையாக நாம் பார்க்க போகிறதில்ல. நாம் அந்த நூலை முழுமையாக வாசிக்கிறது மூலமாக இந்த நூலினுடைய மொத்த செய்திகளையுமே தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் இந்த அப்பா அப்படிங்கிற இந்த நூல் ஜிடி நாயுடு என்று சொல்லக்கூடிய விஞ்ஞானியை பற்றிய ஒரு நூல். இதை அந்த ஜிடி நாயுடுடைய மகனே சொல்லக்கூடிய வகையில் சிவசங்கரி அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. அப்போ அவங்க மகன் தன்னுடைய தந்தையை பற்றி அவர் எப்படியெல்லாம் வாழ்ந்தார் அப்படிங்கிறத பற்றி சொல்லக்கூடிய வகையில் தான் ஒவ்வொரு அத்தியாயமுமே அமைஞ்சிருக்கு. ஜிடி நாயுடு அவர்கள் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கலங்கல் அப்படிங்கிற ஊரில் பிறந்தவர். மிகப்பெரிய விஞ்ஞானியாக விளங்கியவர். அவருடைய வாழ்வியலை பற்றி பேசக்கூடியதான் இந்த நூல் முழுமையுமே. அதில் முதலாவது அத்தியாயத்தை நாம் இதில் சுருக்கமாக பார்க்க போகிறோம். இதை ஜிடி நாயுடு அவர்களுடைய மகன் கோபால் அவர்களே சொல்லக்கூடிய அந்த அடிப்படையில் தான் சிவசங்கரி அவர்கள் இந்த நூலை படைச்சிருக்காங்க. இப்போ அவர் பேசுகிற மாதிரியே நாம் கொண்டு போகலாம். அப்போதெல்லாம் கோபால் பாக் அப்படிங்கிறது அந்த ஜிடி நாயுடு வாழ்ந்த வீடு. அது வந்து ரொம்பவுமே வித்தியாசமாக இருக்குமா. வீட்டை சுற்றி காம்பவுண்ட் சுவர் கிடையாது, உயர் உயரமாக மரங்கள், அடர்த்தியாக காடு மாதிரி இருக்குமா. கொய்யா மரம், மாமரம், ஆரஞ்சு மரம், ப்ளம்ஸு, இந்த மாதிரி நிறைய மரங்கள் இருக்குமா. அதே நேரம் அந்த பகுதி முழுக்க பார்த்திங்கன்னா நிறைய துஷ்ட மிருகங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மிருகங்களும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அவங்க வீட்டு பக்கம் போகணும் அப்படின்னாலே அது தனியாகவெல்லாம் யாருமே போக முடியாது. பாம்பு, குள்ளநரி, காட்டுப்பன்றி, இந்த மாதிரி நிறைய ஜீவராசிகள் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கோபால் அவர்கள் குறிப்பிடுறாரு. இப்போ வீட்டுக்குள்ள எப்போதும் ஜே ஜேன்னு மனுஷங்க வந்துக்கிட்டும் போய்கிட்டுமே இருப்பாங்க. கிராமத்து மக்களாகட்டும் சரி, வெளியூர் நண்பர்கள், உறவினர்கள், இப்படி யார் கோயம்புத்தூர் வந்தாலும் வந்து தங்கிறது கோபால் பாக் தான். அதுதான் ஜிடி நாயுடுடைய வீடு. அந்த பின்கட்டு பூரா கிராமத்துக்காரங்க புழங்குவாங்க. முன்பக்கத்தில் அப்பாவை பார்க்குறதுக்கு பெரிய மனிதர்கள், நண்பர்கள் எல்லாருமே வருவாங்க. அப்பா பெரும்பாலும் மாலை இரவு நேரங்களில் தான் வீட்டில் இருப்பார். அவர் ஊரில் இருந்தால் வீடே சுறுசுறுப்பாக இருக்கும். கவர்னர்லேருந்து குடியானம் வரை அப்பாவை பார்க்க வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் போய் அந்த அவர் கோபால் சொல்கிறார், அவருடைய சிறு வயது நினைவுகளை சொல்கிறாரு. அவரே சொல்கிறார், அங்கே போய் நான் தொந்தரவு செய்துடுவேன் அப்படிங்கிற காரணத்தினால அம்மாவும் ஆட்களும் என்னை அப்பா பக்கத்தில் விடமாட்டாங்க.
வாசல் பக்கத்துக்கு விடவே மாட்டாங்க. எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து நீலகண்ட நாயர் தான் எங்கள் வீட்டில் தலைமை சமையல்காரராக இருந்தார். அவருக்கு 4 உதவியாளர்கள் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்பாவுக்கு வேண்டியதை கவனிக்கிறதுக்கு பர்சனல் அசிஸ்டண்ட்டாக கண்ணன்கிறவர் இருந்தார். அதே மாதிரி நடேசன் பிள்ளைன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் அப்பாவுக்கு தனியாக வண்டி ஓட்டக்கூடிய டிரைவர். இவங்களை தவிர இன்னும் பல வேலையாட்கள் எங்கள் வீட்டில் இருந்தாங்க. ஆனால் இந்த மூவர் தான் ரொம்ப ரொம்ப வருடங்களுக்கு அப்பாவுக்கு நிழலாக இருந்தவங்க அப்படின்னு சொல்கிறாரு கோபால் அவர்கள். பஸ்களினுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிருச்சு. UMS main bus ஸ்டாண்டில் நிறுத்தினது போக பாக்கி 70-80 பஸ்களை அந்த காலகட்டத்தில் கோபால் பார்க் தோட்டத்தில் தான் நிறுத்துவாங்களாம். ஒரு மாலை 7:30 மணி ஆயிடுச்சுன்னா போதும், ஒவ்வொரு பஸ்ஸாக கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க. அப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அதாவது கோபால் சொல்கிறாரு, போய் ஒவ்வொரு பஸ்லையாக ஏறி உட்காருவேன். அந்த டிரைவர்கள் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அந்த அந்த நொங்கு, வெள்ளரி பிஞ்சு இதெல்லாம் சாப்பிடுவேன். அப்படி இருக்கிறப்போ ஒரு நாள் உற்சாகத்தில் ஒரு பஸ்ஸை வந்து நான் நகர்த்திட்டேன். அதாவது பஸ்ஸை ஓட்ட ஆரம்பிச்சிட்டேன். அப்போது இந்த விஷயம் அப்பாவுக்கு ஓட்ட ஆரம்பிச்சிட்டா கொஞ்சம் தூரம் நகர்த்திடுறார். அப்போது அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு போய் அப்பா வந்து என்னை திட்டிட்டார். அதுதான் என்னை அப்பா திட்டின முதல் திட்டு, அதுதான் நான் அப்பானால் அழுத முதல் அழுகை அப்படின்னு குறிப்பிட்றாரு. எப்போவுமே ஒரு 7:30 மணி எப்போ வரும்னு காத்துட்ருப்பாராம். அதே மாதிரி அப்பா இருக்கிற நேரத்தில் சத்தம் போடாத, ஓடாத அப்படின்னு அந்த வீட்டில் இருக்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்பா ஒரு மாலை நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு என்ன பண்ணுவார்னா, ஒரு நாற்காலியை கொண்டு வந்து வெளியில் போட சொல்லுவார். அதில் அப்பா உட்காந்துக்குவார். அவர் ஒரு சிக்னல் கொடுத்தாருன்னா அந்த நேரத்தில் மயில்கள், பூனைகள், நாய்கள் எங்கிருந்து வேகமாக பறந்து வரும்னே தெரியாது. அப்பா அதுக்கெல்லாம் தயாராக உணவு கொடுப்பார். GD Naidu உணவு கொடுப்பாராம். அதுக்கப்புறம் தனியாக இவரும் அவர் அப்பாவும் இருந்த அந்த மாலை பொழுது நேரங்களில் அப்பா சின்ன குரலில் சொல்லுவாராம், ஆண் மயிலுக்கு மட்டும் தோகை ஏன் இருக்குது தெரியுமா? நாய் பூனைகளுடைய கண்கள் ஏன் இரவில் பளபளக்குதுன்னு தெரியுமா? இந்த மாதிரி பல விஷயங்களை சொல்லி கொடுப்பாராம். அதே மாதிரி காலையில் 5லிருந்து 6 மணி வரைக்கும் அப்பா தனியாக தன்னுடைய அறையில் உட்காந்துக்கிட்டு பேப்பர்களை எல்லாம் படிப்பார். அப்போ இவர் போய் பக்கத்தில் நின்று பார்க்குறதா சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் சின்ன வயசில் அவர் பக்கத்தில் போய் உட்காந்தோம்னா எனக்கு காரை பற்றி ரொம்ப பிடிக்குங்கிறதுனால அந்த காரை பற்றிய விஷயங்களை எல்லாம் அப்பா சொல்லிக் கொடுப்பாரு. அந்த காருங்கிறது கோச் வண்டி மாதிரி, அதில் காணப்படக்கூடிய சிலிண்டர்கள் பார்த்தீங்கன்னா அந்த கோச் வண்டியில் போட்டப்படக்கூடிய குதிரைகளுக்கு சமம். இந்த மாதிரி எல்லாமே அப்பா எனக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாரு. 5 வயசு பையனுக்கு இதெல்லாம் புரியுமா அப்படிங்கிற தயக்கமே இல்லாமல் சொல்லிக் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் கார் சம்மந்தமாக வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய அந்த ஆங்கில பத்திரிகைகளை எல்லாம் என்னிடம் தந்து படிச்சு பாருன்னு சொல்லுவார். எனக்கு படிக்க தெரியாதுங்கிறது அவருக்கு தெரியாதா? தெரியும். ஆனாலும் அவர் விளக்கி சொன்னதுக்கப்புறம் படங்களை பார்த்தா இன்னுமே தெளிவாக நான் புரிஞ்சுக்குவேன் அப்படிங்கிற நம்பிக்கையில் அப்பா அப்படி செஞ்சார் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அப்பா ஊரில் இருந்தால் தப்பாமல் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அவரோட என்னையும் தன்னுடைய பஸ் நிறுவனத்துக்கு கூட்டிகிட்டு போவார். அங்கே வந்து சமர்த்தா இருக்கணும்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு எல்லாமே வாங்கி கொடுப்பாரு.
அதுக்கப்புறம் அப்பா வந்து ஆர்தர் ஹோப் அப்படின்னு ஒரு பாலிடெக்னிக் துவங்கியிருந்தார். அந்த கல்லூரிகளுக்கு அப்பப்போ போவார். முதல்ல போனதும் போகாதமா பிரின்சிபலுடைய அந்த அறைக்குள்ளே போவார். அவரோட மணிக்கணக்கில் பேசுவார். ஒவ்வொரு மாணவனுடைய படிப்பு, நடத்தை இதையெல்லாம் அப்பா கேட்டு தெரிஞ்சுக்குவார். இது வந்து இந்த கோபால் அவர்களுக்கு ரொம்ப சலிப்பாக இருக்குமா. அதுக்கப்புறம் ஹாஸ்டலுக்கு போய் மாணவர்களை சந்திப்பார். அதுக்கப்புறம் அந்த பிரின்சிபல்கிட்ட கேட்ட மாணவர்களை பற்றி கேட்டுட்டு ஒவ்வொருத்தரை பற்றியும் தனித்தனியாக என்ன குறை இருக்குது, என்ன தவறு இருக்குதுன்னு சொல்லி அவரை திருத்துவார். கண்டிக்கிறத கண்டிக்க வேண்டிய விதத்தில் கண்டிப்பார், தட்டி கொடுத்து சரி பண்ணிடுவார். இதெல்லாம் எனக்கு அந்த வயசில் புரியலை, பிற்பாடு தான் எனக்கெல்லாம் புரிய ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அப்போதெல்லாம் வீட்டில் அடிக்கடி விருந்துகள் தடபடலாம் நடக்கும். கவர்னர் வர்றாரு, பெரிய மனிதர் வர்றாருன்னெல்லாம் சொல்லுவாங்க. யார் வந்ததும் எனக்கு பெருசாக தோணலை, அப்பா இருந்தால் போதும்னு இருந்துச்சு. தினமும் அப்பாவோடு இருக்க முடியாமல் அவர் அடிக்கடி வெளியூர் போயிடுறாரு அப்படிங்கிற கோபம் நிறைய வரும். ஒரு தடவை அப்பாவுக்கு அல்சர் வந்துருச்சு உடம்புல, அந்த வயிற்றுல அல்சர் வந்துடும் இல்லையா. அப்போது டாக்டரு எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, கொஞ்சம் ஓய்வு எடுக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க, நீங்கள் வேலைகளை எல்லாம் கொஞ்சம் ரத்து பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே நான் போய் சொன்னேன், அப்பா உங்களுக்கு உடம்புக்கு வந்தது எனக்கு சந்தோஷமாக இருக்குதுன்னு. அம்மாவும் மற்றவங்களும் கோவிச்சுக்கிட்டாங்க. அப்பா மட்டும் கோவப்படலை. என்னை கூப்பிட்டு ஏன்ப்பா அப்படி சொன்னேன்னு கேட்குறப்போ நான் சொன்னேன், என்னை விட்டுட்டு நீங்கள் வெளியூர் போக மாட்டீங்கல்ல, உங்களை தினம் தினம் பார்க்கலாம், உங்களோடு இருக்கலாம், அதுதான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் அப்படின்னார். நிஜம்தான், அப்பா ஒரு பெரிய மனுஷர், பெரிய மனிதர், தொழிலதிபர். வீட்டில் இருக்கிறவங்களும் வந்துட்டு போன நண்பர்களும் எனக்குள்ள ஒரு பிரமிப்பை, ஒரு இமேஜை அந்த சின்ன வயசில் உண்டாக்கியிருந்ததை மீறிக்கிட்டு அப்பாவை பார்க்கறது, அவரோட பேசுறது, அது எனக்கு ரொம்பவுமே நிறைவை தந்தது உண்மைதான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்பாவுடைய சுண்டு விரலை பிடிச்சிக்கிட்டு எப்பவுமே நான் நடப்பேன். அவருடைய முழங்கால் அளவு இருந்தேன்னா அவரோட பேசணும் அப்படின்னா கழுத்தை பின்னால் சாய்ச்சா அண்ணாந்து பார்த்தா தான் பேச முடியும். அப்பா அப்படி உயரமாக இருப்பார். கதைகளில் படித்த அந்த ராஜா மாதிரி கம்பீரமாக அப்பா இருப்பார். அப்பாவுடைய கண்கள் எப்பவுமே ஏதோ பிரகாசமாக இருக்கும். நேருக்கு நேர் நின்று அந்த கண்கள் முன்னாடி நம்ம பொய் சொல்கிறது கஷ்டம். யாராவது நீ உன் அப்பாவை நீ ஹீரோ வர்ஷிப் செய்தாயான்னு கேட்டால் பெருமிதத்தோடு நான் ஒப்புக்கிட்டு தான் தீரணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நான் வளர வளர என்னுடைய கண்ணோட்டத்திலிருந்து அவரை பார்க்க உணர நேர்ந்த பிறகு அவரும் குறை நிறை உள்ள ஒரு மனிதர் தான். ஆனால் சாதாரண மனுஷங்கள்லிருந்து அப்பா உண்மையாலுமே மாறுபட்டவர் அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சது. அப்பாவோட நிறைகள் அதிகமாக இருந்துச்சு, குறைகள் கொஞ்சமாக தான் இருந்துச்சு. இதுதான் அவரை மற்ற மனுஷங்க கிட்ட இருந்து தனியாக நிற்க வச்சது அப்படின்னு சொல்கிறாரு. அப்பாவை என்னுடைய கண்ணோட்டத்திலிருந்தும் மற்றவங்களுடைய பார்வையிலிருந்தும் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாடி அவருடைய வாழ்க்கை குறிப்பை பொதுவாக அறிஞ்சுக்கிறது அவசியம் அப்படின்னு நினைக்கிறதால முதல்ல அவருடைய பிறப்பு வளர்ப்பு பற்றி ஒரு சுருக்கத்தை சொல்கிறேன் அப்படிங்கிறதோட இந்த முதல் அத்தியாயத்தை முடிக்கிறார். ஆக அந்த ஜிடி நாயுடுடைய மகன் கோபால் அவர்கள் அவங்க அப்பா கூட அந்த சிறு வயது ஞாபகங்களை எல்லாமே இந்த முதலாவது அத்தியாயத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். இப்போ நான் சொன்னது வந்து சுருக்கமான செய்தி தான். நீங்கள் இதை விரிவாக வாசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நூலை முழுமையாக வாசிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஜிடி நாயுடு எந்த அளவுக்கு ஒரு சிறந்த மனிதராக வாழ்ந்திருக்கிறார், எத்தனை கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்கிறாரு, எவ்வளவு சமுதாய சேவைகள் செய்திருக்கிறாரு, எத்தனை கொடைகளை கோயம்புத்தூர் மக்களுக்கு கொடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். அப்போது இந்த நூலை நீங்கள் முழுமையாக வாசிச்சு பார்க்கறது ரொம்பவுமே சிறப்பு. மிக்க நன்றி. மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள், விளக்கங்கள் தேவை அப்படின்னா நீங்கள் காமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. நன்றி.